தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தளவு மிகச் சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதனே 7ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 9ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்திலிருந்து கொண்டிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான கிரக நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் என்று சொல்லக்கூடிய புள்ளியிலிருந்து வாழ்க்கையை பார்க்க புறப்படுகிறீர்கள். நிச்சயமாக தொட்ட காரியம் துலங்கும். இதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு பிரான்ச் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம், நான் அங்கே போய் இன்னொன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வாய்ப்பு உண்டா? இது தானாகவே உங்களை அழைத்து கொண்டே அந்த இடத்துல உட்கார வைக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் கூடி வருகிறவா மாதமாக இருக்கிறத பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே ரொம்ப மனமகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இளம் பிள்ளைகளின் சத்தம் கேட்கிறத பார்க்கலாம். பேரம்பேத்தி பிறந்திருக்கு, இல்லை அது இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்குது, இல்லை இப்போ தான் மொட்டை போட்டுட்டு வந்தோம் காது குத்தணும், இப்படி அந்த இளம் பிள்ளைகளை மையப்படுத்தி கொண்டாடுகின்ற கொண்டாட்டங்கள் எல்லாம் இந்த தனுசூல பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இதே போல் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப நாளாக நான் போட்ட முதலீடு அது வாட்டில் கிடக்கு சார், 10 பைசா லாபம் இல்லை, இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களுக்கு அது முன்னேற்றத்துக்கு போகும். இதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களை யார் என்னன்னு தெரியாதவங்க கூட உதவிக்கரம் நீட்டுகின்ற காரணத்தால் உங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி போட்டிகளிலே வெற்றி பெறுவதற்கு நீங்கள் பாடுபடணும், முயற்சி.